அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய மகா சிவராத்திரி நாளில் இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வைங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அனைத்து விதமான பண கஷ்டங்களும் நீங்கி கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்துடைய முக்கிய நாள் மகா சிவராத்திரி. நாளை மார்ச் 8 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் வழிபட வேண்டியது ரொம்பவே அவசியம். சரிங்க, இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமையில அதிசக்தி வாய்ந்த இந்த நல்ல நாள்ல நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை பொதுவாக மகாலட்சுமிக்கு உரிய நாள். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுவும் நாளைக்கு பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான பொருளா நீங்க கல் உப்பு வாங்கி வைங்க. கல் உப்பு அப்படின்னாலே அது மகாலட்சுமி தேவியே நம்ம வீட்டுக்கு வர்றதா அர்த்தம். அதனால இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். அதனால ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 ரூபாய் பாக்கெட்டாவது நீங்க என்ன பண்ணுங்க, கல் உப்பை வாங்கி வச்சுக்கோங்க பூஜை அறையில. வீட்டில் இருக்கிற எல்லா சுபகாரிய தடைகளும் நீங்கணும், சுபகாரியங்கள் சீக்கிரமாக வீட்டில் நடக்கணும். அதில் நிறைய தடைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மஞ்சள் வாங்கி வைங்க. விரலி மஞ்சள் கிடைத்தால் ரொம்ப நல்லது. விரலி மஞ்சள் கிடைக்காத பட்சம் குண்டு மஞ்சளோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் பொடி பாக்கெட் கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜை அறையில் வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போது கல் உப்பு, மஞ்சள் இந்த ரெண்டு பொருளுமே நம்ம வீட்டில் மங்களத்தை சேர்க்கக்கூடிய பொருட்கள். நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வரக்கூடிய பொருட்கள் தான். அதனால நம்ம வீட்டில் இருக்கிற எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கையை விட்டு நீங்கும். நாளை சிவராத்திரியில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி நம்ம அவர்களுடைய முழு அருளையும் பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் சீக்கிரமாக நீங்கி நம்ம வாழ்க்கைக்கும் எல்லா நல்லதும் நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும்.